வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் இஞ்சியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினந்தோறும் இஞ்சியை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம், சமைத்து உணவுகளையும் சேர்த்துக்கலாம், டீ காஃபிலையும் எடுத்துக்கலாம், இனிப்பு கார வகைகளை எப்படி வேணால் நம்ம இஞ்சியை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சியினுடைய அந்த ஸ்மெல்லை நம்ம நுகரும் பொழுதே மன அழுத்தமெல்லாம் நமக்கு வந்து நீக்கப்படும். அதே போல் இஞ்சி நம்மளுடைய வாழ் நாட்களினுடைய ஆயுட்காலத்தை இன்னும் நமக்கு நீட்டி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப நாட்கள் வந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இஞ்சி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இஞ்சியில் என்சைம்கள், அமினோ அமிலங்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைந்திருக்கு. இது உங்களுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமான சக்தியை நமக்கு வந்து அதிகரிக்கக்கூடியது இஞ்சி. செரிமான தன்மையை பொறுத்த வரைக்கும் இஞ்சி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஆரோக்கியத்தை வந்து பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய வயிற்றில் வந்து அசௌகரியம் ஏற்படுவது, அதாவது நெஞ்சு கரிப்பு இஞ்சியினால் வந்து சரி செய்யப்படுது. நம்முடைய செரிமான மண்டலம் மெதுவாக செயல்படும் பொழுது இந்த நெஞ்சு கரிப்பு அப்படின்ற ப்ராப்ளம் வந்து நமக்கு ஏற்படும். ஸோ அதுக்கு வந்து ஒரே தீர்வாக இஞ்சி வந்து கருதப்படுது. வாயு வந்து நமக்கு வயிற்றில் நிரம்பி இருக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு வந்து பசி இல்லாமல் குமட்டுவது போன்ற உணர்வு வந்து வரும். ஸோ அந்த நேரத்துலலாம் இஞ்சி வந்து நமக்கு சாப்பிடும்போது பசி உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். எனவே இஞ்சி சாப்பிடும்போது செரிமான மண்டலம் நமக்கு ஃபாஸ்ட்டாக செயல்பட ஆரம்பிக்கும். இதன் காரணமாக நெஞ்செரிச்சல், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம் என எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் இஞ்சி வந்து ஹெல்ப் பண்ணும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது இஞ்சி. ஸோ உங்களுக்கு வந்து இஞ்சியினுடைய தனித்துவமான கார சுவை, மூக்கை துளைக்கக்கூடிய வாசனை, அந்த சுண்டி இழுக்கக்கூடிய ருசி பற்றி காரணம் தெரிகிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் தான். ஸோ இந்த கலவை வந்து நம்முடைய நாக்கில் இருக்கக்கூடிய கார சுவை ஏற்பிகளை செயல்பட தூண்டிடும். உடனடியாக உடலுக்கு வந்து ஒரு சத்து வேண்டும் அப்படின்னா நீங்கள் இஞ்சியை வந்து சேலட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், இல்லைன்னா இஞ்சி டீ குடிக்கலாம். இஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மைகளானது நம்முடைய உடலை வந்து சில வியாதிகள் நமக்கு வந்து தாக்காமல் பாதுகாக்குது. அதே போல் நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நமக்கு அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு அந்த இஞ்சி டீ ஆகவோ அல்லது உணவுகளை எப்படி வேணால் சேர்த்துக்கொள்ளும் போது அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கிறது, அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி ஆற்றல் பெறுவதற்கெல்லாம் இஞ்சி நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி இஞ்சி. ஸோ பைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் பொருள் வந்து இஞ்சியில் இருக்குது. இந்த பொருள் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்றதால இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை வந்து பாதிப்படையாமல் பாதுகாக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா செல் சிக்னலிங் செயல்பாட்டை குறைக்கிறதன் மூலமாக வீக்கத்தை வந்து நம்மளால் நிறுத்த முடியும். ஸோ நம்ம கடுமையான உடற்பயிற்சி மேற்கொண்டதுக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய உடல் வலிகளை நீக்கக்கூடிய தன்மை இஞ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் எந்த நோய்களுமே நமக்கு வந்து வராமல் நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இஞ்சி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த கொதிப்பை குறைக்கக்கூடியது இஞ்சி. ஸோ இஞ்சி வந்து நம்முடைய ரத்த நாளங்களை வந்து விரிவடைய செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றது. இதனால் ரத்த கொதிப்பை வந்து குறைக்குது. இதை வந்து நீங்கள் மாத்திரைகளோட சேர்த்து உட்கொள்ளணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரத்த கொதிப்புக்கான டேப்லெட்ஸ்லாம் எடுத்திருப்பீங்க பார்த்தீங்களா, அது கூடவே இஞ்சியும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கும். எனவே ரத்த கொதிப்பு வந்து குறையும். பொட்டாசியம் அப்படின்ற பொருள் வந்து இஞ்சியில் இருக்கிறதால இது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை வந்து உடலுக்கு பாய்ச்சுது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பை குறைக்குது அப்படின்றது தான் மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. ஸோ அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளைவை கொண்டு போயிட்டு ரத்தத்தை வந்து பாய்ச்சி ரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொண்டு அந்த பிபி ப்ராப்ளம், ரத்த கொதிப்பெல்லாம் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் இஞ்சி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குமட்டலை தீர்க்கக்கூடியது இஞ்சி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எளிமையான குமட்டல் பிரச்சனையெல்லாம் நமக்கு இஞ்சி வந்து தீர்த்துரும். வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே எளிமையாக சரி செய்யக்கூடிய ஆற்றல் இஞ்சிக்கு இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்போ கீமோதெரப்பி எடுத்துக்கொள்பவர்கள் மற்றும் காலை நேரத்தில் குமட்டல் பிரச்சனை கொண்டவர்களுக்கெல்லாம் இஞ்சி தான் வந்து சரியான ஒரு தீர்வாக இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் பலன் பெறலாம். அப்போ வயிற்றில் இருக்கக்கூடிய செரட்டோனினுடைய அந்த ஏற்பிகளை வயிற்றில் வந்து அடைப்பை உருவாக்கும். இஞ்சி தான் இந்த அடைப்பை வந்து உங்களுக்கு சரி பண்ணுது அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. கூடுதல் பலமாக இது வந்து உணவுகள் செரிமானமாக வைக்கிறதுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதால அந்த வயிற்றில் வந்து உணவுகள் செரிமானமாகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய அந்த குமட்டல், வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இஞ்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த குமட்டல், வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. அதே போல் அந்த உங்களுக்கு வாந்தி எடுக்கக்கூடிய ப்ராப்ளமெல்லாம் இருக்குது, குமட்டல் இருக்குது அப்படின்னா அந்த ட்ராவல் டைமிங்லாம் குமட்டல் இருக்குன்னா நீங்கள் இஞ்சியை வந்து அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். இஞ்சி சார்ந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த குமட்டல் பிரச்சனை நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்ந்துவிடும். இஞ்சி நம்மளுடைய உடலுக்கு பல நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியது தான். இது வந்து நம்மளுடைய ரத்தத்தில் வரக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை குறைக்கும், அஜீரண கோளாறுகளை சரி செய்யும், இன்னும் பற்பல நன்மைகளையும் கொடுக்கும்.